அனைவருக்கும் வணக்கம். இலக்கிய மாத இதழ் தாமரை, வானவில் மின்னிதழ் மற்றும் சிறுகதைகள் இணையதளத்தில் பிரசுரம் செய்யப்பட்ட இந்த சிறுகதையின் தலைப்பு உயிர் மூச்சு. இதை எழுதியவர் இரா. கலைச்செல்வி. வாசிப்பதும் அவரே. இனி கதைக்குள்ள போலாம் வாங்க. இனி எனக்கு யாருமே இல்லையா? 16 வயது சுந்தரி என்ற நான் இவ்வுலகில் இனி தனித்து விடப்பட்டு விடுவேனோ? அனாதையாய் அலையப் போகிறேனோ? என் பள்ளி படிப்பு அவ்வளவுதானா? என் வாழ்க்கை பயணம் இனி கரடு முரடால் தானா? ஆள் அரவமற்ற காட்டுக்குள் கொடூர மிருகங்களுக்கு நடுவில் தனித்து விடப்பட்டவளாய் ஒரு நொடி உணர்ந்தவள் சட்டென்று சுதாரித்து கொண்டு இனி என்ன செய்வது என சிந்தித்தாள் சுந்தரி. அம்மாவின் மூச்சு திணறல் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஆக்சிஜன் சிலிண்டர் காலியாகி 2 மணி நேரம் ஆகிவிட்டது. டாக்டரிடம் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து விட்டாள். அவர்களும் முயற்சித்தார்கள், எங்குமே ஸ்டாக் இல்லையா. தெரிந்தவர்களிடம் தனியார் ஏஜென்சி மூலம் முயற்சிக்க சொல்லியாகிவிட்டது. ஒரு பலனும் இல்லை. அனைவருமே இதே பதிலைத்தான் சொல்கிறார்கள். அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அம்மாவை கொண்டு செல்லலாம் என்றுதான் இருந்தேன். அக்கம் பக்கம் பயமுறுத்தினார்கள். இன்றைய நிலையில் அங்கு படுக்கை கூட கிடைக்காது என்றனர். எல்லாம் தொலைபேசி மூலமாகத்தான். யாரும் உதவிக்கு வரவில்லை. கொரோனா மக்களை அந்த அளவுக்கு பயமுறுத்தி விட்டது. இருப்பினும் அங்கு சென்று பார்த்து விட்டுதான் வந்தேன். அந்த கோரக்காட்சியை என்னால் பார்க்க முடியவில்லை. பலர் வராண்டாவில் படுக்க வைக்கப்பட்டிருந்தார்கள். ஒரே கூட்ட நெரிசல், ஆங்காங்கே அழுக்குரல்கள். அந்த சூழ்நிலை என்னை இன்னும் மோசமாக பயமுறுத்தியது. அதனாலேயே அம்மாவை இங்கு வந்து சேர்த்தேன். இனி நான் என்ன செய்வேன்? எங்கிருந்து வந்தது இந்த கொரோனா? ஏன் வந்தது? உலகையே ஏன் இப்படி ஆட்டி படைக்கிறது? திட்டமிட்டு பரப்பப்பட்ட வைரஸ் என சொல்கிறார்களே, உண்மையா? ஐயோ, இரண்டாவது அலையில் கொத்து கொத்தாய் மரணிக்கிறார்களே. பக்கத்து வீட்டில் போன வாரம் அம்மா, அப்பா, மகன் மூவரும் பலியானார்களே. நினைக்க நினைக்க நெஞ்சே வெடித்து விடும் போல் இருந்தது சுந்தரிக்கு. இன்னும் எவ்வளவு நேரம் அம்மாவின் உயிர் அவள் உடலில் இருக்கும் என தெரியவில்லை. அம்மாவும் போய்விட்டால் நான் எப்படி இந்த உலகில் இந்த வயதில்?
கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை சுந்தரிக்கு. அப்பா இறந்ததை கூட ஒருவாறு ஜீரணித்துக் கொண்டேன். அம்மாதான் அதிகம் புலம்பி தீர்த்தார்கள். யாருமே இல்லாத அனாதை பிணம் போல ஆஸ்பத்திரியில் இருந்து இப்படி ஆம்புலன்ஸில் வந்து முகத்தை மட்டும் காட்டிவிட்டு அப்படியே எடுத்து சென்று விட்டார்களே என தன் மனதை தேற்றிக்கொள்ள முடியாமல் அழுது புலம்பினார்கள். இன்று அவர் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. 8 வயது வரை நான் அப்பாவை பார்த்ததே இல்லை. அதுவரை அப்பா வெளிநாட்டில். அதனால் என் முழு நேரமும் அம்மாவுடன் மட்டுமே கழிந்தது. எனக்கு எல்லாமே அம்மாதான். எனக்கு ஒரு குறையும் வைக்கவில்லை என் அம்மா. இப்பவும் என் அம்மாவின் முந்தானை என் முகத்தில் பட்டால்தான் எனக்கு தூக்கமே வரும். அம்மா வாசம், அதை நான் இழந்துவிடக்கூடாது. ஏதாவது செய்தாக வேண்டும். என் அம்மா உயிர் பிழைத்தே ஆக வேண்டும். உலகின் அத்தனை தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டாள் சுந்தரி. ஏதோ ஒரு வகையில் ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைத்து விடாதா? அம்மா மீண்டு வந்துவிட மாட்டார்களா? அப்பா இறந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அப்பாவிற்கு காரியம் செய்துவிட்டு இப்போதுதான் உறவினர்கள் ஊர் போய் சேர்ந்துள்ளார்கள். எவ்வளவு முயன்றும் அப்பாவை காப்பாற்ற முடியவில்லை. அம்மாவையாவது காப்பாற்றியே தீர வேண்டும். இல்லையெனில் நானும் அம்மாவுடனே போய் சேர வேண்டும். அம்மாவின் மூச்சு திணறலை பார்க்க சகிக்கவில்லை. இந்த வேதனையை பார்ப்பதே பெரிய வேதனையாய் இருந்தது. அம்மாவின் கையை நான் அழுத்தி பிடித்து கொண்டிருந்தேன். பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்துள்ள காற்று சுத்தப்படுத்தப்பட்டு புட்டிக்குள் அடைக்கப்பட்டு உயிர் மூச்சாய் 1 லட்சம் 2 லட்சம் என விற்கப்படுகிறதே, அதுவும் கிடைக்கவில்லையே. மருத்துவமனையின் சூழல் சுந்தரிக்கு ஏதோ ஒரு பய உணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. ஒரு பக்கம் மகனை காப்பாற்ற அம்மா, மறுபக்கம் கணவருக்காக மனைவி, மற்றொரு பக்கம் அப்பாவிற்காக மகன் என மருத்துவமனையில் வாடி வதங்கிய முகத்தோடு பலர் தவித்துக் கொண்டிருந்தார்கள். மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு மத்தியில் போதுமான ஜன்னலும் இயற்கையான காற்றும் இல்லாத நிலையில் அம்மாவை வேப்ப மரத்தடிக்கு அழைத்துச் செல்லலாமா, புங்க மரத்தடிக்கு அழைத்துச் செல்லலாமா? இப்படி சாவதை விட புங்க மரத்தடிக்கு சென்றாலாவது நல்ல காற்று கிடைக்குமோ? கொஞ்சம் மூச்சு விட முடியுமோ? அம்மாவோ உயிர் பிழைத்தாலும் பிழைக்கலாம், சாத்தியம் இருக்கு. மனதில் பலவித குழப்பங்கள். மரங்களின் மகத்துவத்தினை மக்கள் உணர்வதே இல்லை. அம்மா கையை அசைக்கிறார். ஏதோ சொல்ல வருகிறார், சொல்ல முடியவில்லை. என் அம்மா இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருப்பது அப்பட்டமாய் தெரிகிறது. டாக்டர், மருத்துவமனையே அதிர்ந்து போனது சுந்தரியின் கதறலை கண்டு. வாழ்க்கையின் எல்லைக்கே சென்று விட்டாள் சுந்தரி. சுந்தரியின் கதறலை கேட்டு டாக்டர், நர்ஸ் அனைவரும் ஓடி வந்தார்கள். என் அம்மா பிழைத்தே ஆக வேண்டும் டாக்டர், ஏதாவது செய்யுங்கள் டாக்டர், ஏதாவது செய்யுங்கள் என்று டாக்டரின் காலை பிடித்து கதறினார், மன்றாடினார். அருகில் நின்ற அனைவரும் கண் கலங்கினர். ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லையே, என்னம்மா செய்வது? என்னால் முடிந்தவரை முயற்சித்து விட்டேன் சுந்தரி. டாக்டர் செய்வதறியாது திகைத்து நின்றார். அந்த அம்மாவின் உயிர் மிக மோசமாக ஊசலாடி கொண்டிருக்கிறதே. அந்நேரத்தில் பக்கத்து வார்டில் இருந்து ஒரு டாக்டர் விரைந்து வந்து இந்த டாக்டரிடம் ஏதோ ஆங்கிலத்தில் மெதுவாக கூறினார். அது சரியாக கேட்கவில்லை சுந்தரிக்கு. உடனே டாக்டர் விரைந்தார். சுந்தரி, டாக்டர் டாக்டர் பிளீஸ் போகாதீங்க டாக்டர், என் அம்மாவை காப்பாற்றுங்கள் டாக்டர் என கதறிவிட்டு அம்மாவை திரும்பி பார்த்த நொடியில் அம்மாவின் உயிர் மிக மோசமாக ஊசலாடுவதைக் கண்டு சுந்தரி மூர்ச்சையானார். பாவம், அப்பாவை இழந்த பொண்ணு, அம்மாவாவது. எதிர் இருக்கையில் இருந்த அம்மா கண் கலங்கினார். டாக்டர் பம்பரமாய் சுழன்றார். மூர்ச்சையான சுந்தரிக்குள், என் அம்மாவின் கடைசி மூச்சுக்கு முன் ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தப்பட வேண்டுமே, இறைவா! பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளையும் துணைக்கு அழைத்து கொண்டிருந்தாள் சுந்தரி. கண்முன் பசுமையான வேப்ப மரங்களும் புங்க மரங்களும் மாமரங்களும் மற்ற அடர்ந்த அனைத்து மரங்களும் அப்பப்பா உயிர் மூச்சினை பிரபஞ்சத்தில் பரப்பி வியாபித்துக் கொண்டிருக்கிறது. அம்மா அங்கு சுகமாய் நடந்து சென்று கொண்டிருந்தாள். யாரோ தன்னை தொடுவதை உணர்ந்த சுந்தரி திடுக்கிட்டு கண் விழித்தாள். எதிரே டாக்டர். அவர் முகத்தில் புன்னகை. ஒருவாறாக தெளிந்த சுந்தரி திரும்பி பார்த்தாள். அம்மாவிற்கு ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தப்பட்டு சுவாசம் சீராக போய்கொண்டிருந்தது. சுந்தரியின் முகத்தில் ஆச்சரியம், பிரகாசம். எப்படி டாக்டர், எப்படி? வியந்து கேட்டாள் சுந்தரி. சற்று நிதானித்து கேட்டபோது டாக்டர் சொன்ன விஷயத்தை அறிந்த சுந்தரி குமுறி குமுறி அழுதாள். ஒரு பக்கம் ஆனந்தம், ஒரு பக்கம் சோகம். பக்கத்து வார்டில் சிகிச்சை பெற்று வந்த 28 வயது இளைஞன் இறந்துவிட்ட நிலையில் அவனுக்கு பொருத்தப்பட்டிருந்த மீதி சிலிண்டர் இந்த அம்மாவை காப்பாற்றியுள்ளது. டாக்டர் அமுதா அவர்களின் சமயோகித அறிவாலும் விரைந்து எடுத்த நடவடிக்கையாலும் அம்மா உயிர் பிழைத்தது அறிந்து சற்றென்று டாக்டரின் கால்களை தொட்டு வணங்கினாள் சுந்தரி.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்றே எனக்கு தெரியவில்லை டாக்டர். கொரோனா என்பதால் பக்கத்து வீட்டில் இருந்து கூட யாரும் எனக்கு துணைக்கு வரவில்லை. நீங்கள் நாள் முழுவதும் கொரோனா நோயாளிகளோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள். தங்கள் சேவைக்கு இணையில்லை டாக்டர். மிக்க நன்றி டாக்டர், மிக்க நன்றி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுந்தரி, எங்கள் கடமையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மகனை இழந்த அந்த அம்மாவிடம் போய் பேசு சுந்தரி. சுந்தரி அந்த அம்மாவை கட்டிப்பிடித்து கதறினாள், விம்மினாள். தங்களுக்கு ஆறுதல் சொல்லும் தைரியம் எனக்கு இல்லை அம்மா. அந்த அம்மாவுக்கு மகனை இழந்த சோகம், ஆனால் இந்த சுந்தரியின் அம்மாவை காப்பாற்றிய திருப்தி. சுந்தரிக்கோ அம்மா உயிர் பிழைத்த சந்தோஷம், அந்த அண்ணா இறந்துவிட்ட சோகம். அத்தனை நிகழ்வுகளையும் சுந்தரியின் தாய் கவனித்துக் கொண்டிருந்தாள். சுந்தரி தன் தாயின் முகத்தில் முகம் புதைத்தாள். அம்மா வாசம் இனி என்றும் எனக்கே எனக்கு. இத்துடன் இச்சிறுகதை முடிவடைகிறது. இக்கதையினை கேட்ட அனைவரும் தங்களின் கருத்துக்களை பதிவு செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.